முன்னேற்ற கழகம் மாணவரணி சார்பாக மேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி. இன்றைக்கு வந்து மாணவர்களுக்கு எத்தனையோ நல்ல திட்டங்கள் அம்மாவோட ஆட்சியில் வழங்கப்பட்டது. 11 மருத்துவக் கல்லூரிகள், 7.5%, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்காக ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி இதுல இருந்து நல்ல திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லேப்டாப். குழந்தைங்களுக்கு வந்து பிளஸ் 1, பிளஸ் 2 மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து லேப்டாப் அம்மா ஆட்சியில கொடுத்தாங்க. கடந்த 4.5 ஒரு வருஷமாக இது வரைக்குமே லேப்டாப் யாருக்குமே கொடுக்கல. ஆனா 52 லட்சம் குழந்தைங்களுக்கு அது அம்மா ஆட்சியில கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த குழந்தைங்க எல்லாமே வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு சிறப்பான நிலத்தில் இருக்காங்க. எத்தனையோ பேர் டாக்டர்களா இருக்காங்க, லாயர்கள், எத்தனையோ மேனேஜர் எல்லாமே வந்து லைஃப்ல செட்டில் இருக்காங்க. அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பிளஸ் 1 பிளஸ் 2 படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப்போட அருமை புரிஞ்சது. அதனால எத்தனையோ வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த விடியா திமுக அரசு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, கொடுக்குறாங்களாம், யாருக்கு? காலேஜ் படிச்சு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன ஓட்டுக்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. இந்த மக்கள் குழந்தைங்களுக்கு நல்லதாகிற மாதிரி இல்ல இது. அதனால இது வந்து உடனடியாக அரசு வந்து எல்லா குழந்தைங்களுமே அம்மா ஆட்சியில கொடுத்த மாதிரி பிளஸ் 1 பிளஸ் 2 எல்லாருக்குமே கொடுத்தது ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுதான் ஒரு நல்ல நேரம். படிக்கிறவங்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை திறமையை வந்து உயர்த்துவதற்கு இதுதான் ஒரு நல்ல தருணம். இதை வந்து சிந்திச்சு நம்ம முதலமைச்சர் அவர்கள் பிளஸ் 1 பிளஸ் 2 குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதான் எங்களோட கோரிக்கை. அதே மாதிரி மேற்கு மாவட்டம் சார்பாக மாணவரணி மாவட்ட செயலாளர் அருண்குமார்.
நகராட்சி கவுன்சில், மாநகராட்சி கார்பரேட்டர் பேசுறேன். அதே மாதிரி பகுதி செயலாளர், வடக்கு பகுதி செயலாளர் பேசுறேன். இன்னைக்கு எதுக்கு என்ன இந்த துண்டுச்சீட்டு கொடுத்துட்டு இருக்கேன்னா, நம்ம எடப்பாடியார் ஆட்சியா இருக்கட்டும், அம்மா ஆட்சியா இருக்கட்டும், அதுக்கு என்னன்னா அம்மா ஆட்சியில வந்து படிக்கிற மாணவர்களுக்கு இலவசமாக லேப்டாப், அந்த லேப்டாப் பயன்படுத்தி இப்ப பார்த்தான்னா அந்தந்த படிச்ச மாணவர்கள் ஒரு ஒரு பொறுப்புல இருக்காரு. இப்ப பார்த்தா 4 ஆண்டு காலத்துல இருந்தே கொடுக்குற பசங்களுக்கு லேப்டாப் ஆகட்டும், இலவச எந்த பொருளா இருந்தாலும் நிப்பாட்டி விட்டாரு. இது மீண்டும் நம்ம ஆட்சி வந்தால் கண்டிப்பா பிளஸ் 2க்கு லேப்டாப் அனைத்து ஸ்கூல்ல, அனைத்து நம்ம கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற ஆளுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஆளுக்கு கண்டிப்பா லேப்டாப் எல்லாருக்கும் கிடைக்கும். இதனால மக்களுக்கு ரொம்ப பயன்பாடு இருக்கு. ஏன்னா இப்ப 4.5 வருஷம் வந்து நம்மளுக்கு எடப்பாடியார் எவ்வளவு நல்லா ஆட்சி கொடுத்தாரு. எந்த கரோனா நேரத்தை ஆகட்டும், எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வந்தார். ஆனா இந்த விடியல் ஆட்சியில என்னன்னா சொன்னது எந்த தவறு எல்லா ஓட்டுக்காக்கி கேட்டு சொல்லி விட்டாரு. எந்த பொருளும் சரியா மக்களுக்கு சேரல. அதனால்தான் நம்ம அம்மா ஆட்சி திரும்ப மலரும். மலர்ந்து பின்னாடி கண்டிப்பா நம்ம சொன்ன வார்த்தை லேப்டாப் ஆகட்டும், என்னென்ன இலவசம் சொன்னது செய்வாரு, சொல்லாம இருக்கிறது நம்ம அண்ணா எடப்பாடியார் அண்ணா மீண்டும் மீண்டும் செய்வார் கண்டிப்பா. நன்றி.